வணக்கம். நம்மக்கிட்ட ஒரு ஜாதகர் அவருடைய பிறந்த தகவலை கொடுத்து அவர் தொடர்பான சில சந்தேகங்களும் கேள்விகளும் கேட்டிருந்தார். அவருடைய வாழ்க்கை தொடர்பாக, அவர் உடல் ஆரோக்கியம் தொடர்பாக மற்றும் எதிர்காலம், முன்னேற்றம், வாழ்வியல் அமைப்புகள் எவ்வாறு இருக்கும். குறிப்பாக அவருக்கு வந்து முதுகு சம்பந்தப்பட்ட பிரச்சனை இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தார். அது எப்போ தான் நிவர்த்தி ஆகும்? அடி முதுகு சம்பந்தப்பட்ட பிரச்சனை இருக்குது, கீழ் முதுகு சம்பந்தப்பட்ட பிரச்சனை இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தார். சரிங்க, இப்போ வந்து ஜோதிடம் வந்து மருத்துவத்திற்கு தீர்வு தருமா அப்படின்னா, நிச்சயமாக ஜோதிடம் மூலமாக அவர்களுடைய ஆயுள் எவ்வாறு இருக்கின்றது, அவர்களுடைய உடலில் எந்த பாகத்தில் பிரச்சனை இருக்கின்றது என்பதை நிச்சயமாக கண்டறியவும் முடியும். அதே போல் அதற்கான தசாபுத்தி கால அமைப்புகளில் அவர்களுக்கு எவ்வாறு கிரகநிலை அடிப்படையில் அவர் உடல் ஆரோக்கியம் சம்பந்தமான முன்னேற்றம் ஏற்படும். ஆரோக்கியம் என்பது நம்மளுடைய வாழ்க்கை முறை சார்ந்தது, நம்மளுடைய உணவு பழக்க வழக்கங்கள் சார்ந்தது, நம்மளுடைய தின உடல் ஒழுக்கம் சார்ந்தது. இதை நீங்கள் சரியாக பராமரிக்காமல் இருந்தால் நிச்சயமாக உடல் நலம் பாதிக்கப்படும். சரியான உணவு, ஆரோக்கியமான உணவு எடுத்துக்கொள்ள வேண்டும். நிச்சயமாக சரியான உடல் மன சமநிலை பேணி பார்க்க வேண்டும், பாதுகாக்க வேண்டும். சரியான தூக்கம் இருக்க வேண்டும். சரியான உடல் இயக்கம் இருக்க வேண்டும். நீங்கள் மனதால் மட்டும் இயங்குபவராக இருந்தால் உடல் சார்ந்த சில பயிற்சிகள் எடுத்துக்கொள்ளுங்கள். நீங்கள் உடலால் மட்டும் இயங்குபவராக இருந்தால் மனநல ஆரோக்கியம் சார்ந்த இசை, புத்தகம் படித்தல், சில புதிதாக கற்றுக்கொள்ளும் அமைப்பு, சில விஷயங்களை நீங்கள் வாழ்வில் தினந்தோறும் உங்களை மெருகுபடுத்திக் கொண்டே இருக்கும் பொழுதுதான் உங்கள் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். நபர் உடல் மேம்பாடு சார்ந்தது. நம் வாழ்வியல் தின கடமைகளை பொறுத்து நம் உடல் ஆரோக்கியம் என்பது மாறுபட்டு கொண்டே இருக்கும். அதை நாம் பராமரிக்க வேண்டியது அவசியம். அதே போல் மருத்துவம் சார்ந்த தீர்வுகள் அவசியமாகின்றது. எந்த ஒரு விஷயத்துக்கும் உடனடி தீர்வு வேண்டுமென்றால் நீங்கள் மருத்துவத்தை நாட வேண்டிய அவசியம் உண்டு. உங்களால் தாக்கு பிடிக்க முடியல, உங்கள் உடம்பு வந்து ரொம்ப எமர்ஜென்சி இருந்துச்சுன்னா நீங்கள் நிச்சயமாக நீங்கள் மருத்துவத்துறை தான் போகணும். அவங்க சொல்கிறது தான் கேட்கணும். நீங்கள் ஒரு 10-20 வருட காலம் உங்கள் உடம்பை வந்து உங்கள் உடம்பு சரியாகணும்னா ஆகாதுங்க. அதுக்குன்னு ஒரு காலகட்டம் எடுத்துக்கும். அப்படின்னா நீங்கள் உடனடி தீர்வுன்னா மருத்துவம் தான். மருத்துவம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு முழுமையான மட்டும்தான் நம்மளுக்கு முழுமையான தீர்வை தரும். அதனால் உடனடி தீர்வுக்கு மருத்துவத்தை நீங்கள் நாடுவது நல்லது. அதே போல் மருத்துவத்தின் மூலமாக அவர்கள் கொடுக்கும் மருந்துகள் இவை அனைத்தும் நம்மளுக்கு வந்து க்யூரபிலிட்டி அதிகப்படுத்தி கொடுக்கும். அதே நேரம் அதற்கு நம் முழுமையாக அர்ப்பணித்து விடக்கூடாது. மருத்துவமே தான் அனைத்திற்கும் தீர்வு என்று இருந்து விடவும் கூடாது. நம்மளுடைய வாழ்வியல் சார்ந்த, உடல் சார்ந்த சில நல்ல பழக்க வழக்கங்களை நீங்கள் மேம்படுத்திக் கொள்ளும்போது மருத்துவம் என்ற ஒன்று அவசியம் இல்லாத ஒன்றாகின்றது. அதற்காக நான் கூட சில பயிற்சி முறைகள் வைத்திருக்கின்றேன். மூச்சு சார்ந்த சில பயிற்சி முறைகள் மற்றும் உடல் ஆரோக்கியம், உணவு ஆரோக்கியம் சார்ந்த சில பயிற்சி முறைகள் வைத்திருக்கின்றேன். அதற்காக சில சென்டர்ஸ் எல்லாம் இருக்குது. நீங்கள் அதை நாடி போய் கூட அதுக்காக நீங்கள் வந்து உடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்துவதற்காக, தியானம் மேம்படுத்துவதற்காக, மன அமைதியை சரி செய்வதற்காக நீங்கள் பயிற்சிகளை எடுத்துக்கொள்ளலாம். அல்லது ஆன்மீக நாட்டம், கடவுள் நம்பிக்கை, பக்தி மற்றும் இது போன்ற பாத யாத்திரை செல்வது, காவடி எடுப்பது மற்றும் கோயில் சம்பந்தப்பட்ட ஆன்மீக சம்பந்தப்பட்ட ஈடுபாடுகள் அதிகமாக உங்களை செலுத்தும் பொழுது அது ஒரு வகையில் உங்கள் உடல் ஆரோக்கியத்தையும் மனநிலையும் சரி செய்வதற்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். இப்பொழுது அவர் என்ன கேட்டிருந்தாருன்னா, அவர் முதுகுவலி சார்ந்த பிரச்சனை இருக்குன்னு சொல்லியிருந்தாருங்க. ஒருத்தருக்கு முதுகுவலின்னா பண்ணியிருக்கு அப்படின்னு சொல்ல முடியும். அதே மாதிரி சனி இது பிரச்சனையை ஏற்படுத்தும், மூன்றாம் இடமும் பிரச்சனை ஏற்படுத்தும். இந்த ரெண்டும் பிரச்சனை இருந்துச்சுன்னா அவருக்கு முதுகுவலி அப்படின்னு கண்ணு மூடிட்டு சொல்ல முடியும். இப்போ வந்து அவருடைய நவாம்சம் எப்படி இருக்குது, ராசி எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாங்க. நவாம்ச கட்டத்தின் அடிப்படையில் அவர் தனுசு, அவருக்கு லக்னமே பார்த்தீங்கன்னா நவாம்சத்தில் கொஞ்சம் சந்தி விளிம்பு மாதிரி தான் இருக்குது. அவர் தனுசு லக்னமா இல்லை விருச்சிக லக்னமாங்கிறது ஒரு சரியான அமைப்பு இல்லை. அவருக்கு டிகிரி அமைப்பில் வித்தியாசம் உள்ளது. லக்னத்தில் சந்திரன் செவ்வாய் இருக்கக்கூடிய அமைப்பு, 4ஆம் இடம் சுக்கிரன் உச்சமாக இருக்கக்கூடிய அமைப்பு, 5ஆம் இடம் சார்ந்து சனி நீச்சமாகவும் குருவோடும் சேர்ந்து ராகுவுடன் சேர்ந்து இருக்கக்கூடிய அமைப்பு அங்கே இருக்கின்றது. அங்கு கிரகண அமைப்பு இருக்கின்றது. 6ஆம் இடம் எடுத்து பார்த்தீங்க என்றால் சூரியன் இருக்கக்கூடிய அமைப்பு மற்றும் 11ஆம் இடம் புதனும் கேதுவும் இருக்கக்கூடிய அமைப்பு. நவாம்சத்திலே நல்லாவே தெரியுதுங்க. அவருக்கு 3ஆம் இடம் அடி வாங்கியிருக்கு. மற்றும் 5, அது நான் சொன்ன மாதிரி லக்னம் விளிம்பில் இருக்கிறதுனால அவருக்கு 6ஆம் இடம் சார்ந்து தான் அது பிரச்சனை. குரு சனி ராகு 6ஆம் இடத்துல பிரச்சனை ஏற்படுத்தியிருக்கு. அதுதான் வந்து அவருக்கு அடி வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளை, அடி முதுகு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளை ஏற்படுத்தி கொடுத்திருக்கின்றது. நவாம்சத்தில் நன்றாகவே தெரியுது அவருக்கு பிரச்சனை இருக்குது. ஆயுள் நவாம்சத்தில் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தா அவருக்கு ஏற்கனவே மூச்சு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், 8ஆம் அதிபதி ஆயுளும் சிறப்பான அமைப்பாகவே இல்லை நவாம்சத்தில். சில பேருக்கு ஆயுள் வந்து கிரக அடிப்படையில் நல்லா இருக்காது. ஆனால் அவங்களுக்கு நடக்கக்கூடிய தசாபத்தி வந்து நல்லா போயிட்டு இருக்கும். அதனால அவங்களுக்கு ஆயுள நீட்டி கொடுத்துக்கிட்டே இருக்கும். அது மாதிரி அமைப்புகள் ஏதேனும் இருக்கா அப்படின்னு பார்க்கணும். ராசி அமைப்பை பொறுத்த வரைக்கும் ராசி கட்டத்தில் என்ன லக்னமாக இருக்கின்றது. லக்னத்தில் சுக்கிரன் இருக்கக்கூடிய அமைப்பு, 3ஆம் இடம் ஆட்சி சூரியன். இங்கே பாருங்க, அதே நான் சொன்னேன், 3ஆம் இடம் அங்கே கெட்டு போயிருக்கு. இங்கே 3ஆம் இடத்துல சூரியன் ஆட்சியாக இருந்து முதுகு பிரச்சனை சரி பண்ணுறதுக்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுப்பார். அவருடைய தசாபத்தி அதுக்கு சப்போர்ட் பண்ணும். 3ஆம் இடத்துல புதனும் கேதுவும் இருக்கக்கூடிய வந்து புதனும் கேதுவும் கூட இங்கே சுபத்துவமாக இருக்குது. ரெண்டுமே பார்த்தீங்கன்னா புஷ்கர நவாம்சத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நட்சத்திர பாதம் அமைப்பு பெற்று சிறப்பாக இருக்கின்றது. 3ஆம் இடம் இந்த நல்ல அமைப்பில் இருக்கின்றது. அதே போல் 2ஆம் அதிபதியான சந்திரன் 6ஆம் இடத்தில் நீச்சமாக இருக்கின்றார். அது வந்து பார்த்தீங்கன்னா அதான் அடிவயிறில் ஏற்கனவே பிரச்சனை இருக்குது. அதை வந்து சரி செய்யறதுக்கு சந்திரன் வந்து 6ஆம் இடத்துல இருக்கார். 7ஆம் இடத்துல வந்து சனி இருக்கக்கூடிய அமைப்பு மற்றும் 9ஆம் இடம் ராகுவும், ராகு நல்ல அமைப்பாக இருக்குது 9ஆம் இடத்துல. 10ஆம் இடம் செவ்வாயும் இருக்கக்கூடிய அமைப்பு நன்றாகவே இருக்கின்றது. 12ஆம் இடம் குரு இருக்கக்கூடிய அமைப்பு. இவருடைய ராசி கட்டத்தை பொறுத்து பார்க்கும்பொழுது இவருக்கு நடக்கக்கூடிய தசாபுத்தி எப்படி போயிட்டு இருக்கு அப்படின்னு பார்க்குறோம். இவருக்கு இப்போ வந்து சுக்கிர தசை போயிட்டு இருக்குங்க. சுக்கிர தசையில் வந்து புதன் புத்தி போயிட்டு இருக்கு. சுக்கிர தசை வந்து பார்த்தீங்கன்னா இவருக்கு நல்லது செய்யுமா அப்படின்னா சுக்கிர தசை இவருக்கு அவ்வளோ சிறப்பாக பலன்களை தராது. ஏன்னா சுக்கிரன் வந்து லக்னத்திலிருந்து சுய மேம்பாட்டை அதிகப்படுத்தினா கூட இவரோட வாழ்க்கையை நல்லாவே இருக்கிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் ஏற்படுத்தி கொடுத்தா கூட அவர் 5 மற்றும் 12க்குரியவர். அதனால பார்த்தீங்கன்னா நிச்சயமாக அவர் வந்து மூச்சு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், உடல் ரீதியான பிரச்சனைகளை ஏற்படுத்துவார். அதில் வந்து எந்த மாற்று கருத்தும் இல்லை. நிறையா அவர் 5ஆம் இடத்துக்கான பூர்வ புண்ணிய பலன்களை கொடுத்தா கூட 12ஆம் இடம் சார்ந்து சில விரை அமைப்புகளை கொடுப்பார். அவர் வந்து அதுக்கு தகுந்த மாதிரி சில இப்போ ஒரு கட்டம்னா சொல்கிறோம், அது வந்து அப்படி இருந்தாலே உங்களுக்கு கெடுதல் பலன்கள் தான் கொடுக்குமா அப்படின்னு கிடையாது. அதற்கான சில ஈடுபாடுகளை நாம் செயல்படுத்த வேண்டும். ஏதாவது ஒரு சுப விரயங்கள் செய்ய வேண்டும். இல்லைன்னா லாங் ட்ராவல் ஏதாவது போயிட்டு வரணும். ஏதாவது ஒரு வீடு முதலீடு ஏதாவது பண்ணி வைக்கணும். இது மாதிரி அதுக்கு ஏதாவது சப்ஸ்டிடியூட்னு சொல்லுவாங்கல்ல, அது காம்ப்ரமைஸ் பண்ணுற அளவுக்கு ஏதாவது நீங்கள் ஒன்று பண்ணிட்டீங்கன்னா அந்த இடம் வந்து கெட்டு போகாதுங்க. அந்த மறைவு ஸ்தானம் கூட நல்ல பலன்களையும் தரும். அதை நீங்கள் அதை எப்படி நீங்கள் கிரகத்தை பார்த்து அதை எப்படி டேக்கிள் பண்ணுறதுன்னு தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா அது உங்களுக்கு நிச்சயமாக பலன் தரும். எல்லா கிரகங்களும் எல்லா இடங்களும் நம்மளுக்கு பலன் தர்றது தான். எல்லாமே ஆற்றல், எல்லாமே எனர்ஜி தான். அது நம்மளுக்கு ஏதோ ஒரு வகையில் உதவுறதுக்கு தான் இருக்குது. அதை நம்ம சரியாக பயன்படுத்திக்கிறதும் தவறாக பயன்படுத்திக்கிறதும் நம்மளோட இதில் கிரகம், தசாபுத்தி இதெல்லாம் பார்த்தீங்கன்னா, நம்மள ப்ரீ டிட்டர்மைண்ட். நம்ம வாழ்க்கை இப்படி தான் இருக்கணுங்கிறத 80% டிசைட் பண்ணிட்டு வந்துட்டோம். இப்போ திடீர்னு மாற்ற முடியுமானா மாற்ற முடியாது. அதுக்கு வந்து நம்ம ஆழ்மன அளவில் நம்ம மாற்றம் கொண்டு வரணும். அதுக்கு வந்து காலகட்டம் எடுக்கும். நம்மளை பற்றிய அறிவு, நம்மளை பற்றிய தன்னை அறிதல் இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டா தான் அதுக்கான வாழ்க்கை முறையை மாற்றுறதுக்கெல்லாம் பாசிபிலிட்டிஸே தவிர, இன்றைக்கி சொல்கிற மாதிரி எல்லாத்தையுமே இமீடியட்டாக சேஞ்ச் பண்ண முடியுமான்னு நிச்சயமாக முடியாது. அதற்கான காலகட்டம் வேண்டும். நீங்கள் நல்லா இன்னைக்கு ஒரு சிறப்பான நிலைமையில் இருக்கீங்க அப்படின்னா கூட, நீங்கள் முன்னாடி பண்ண ஒரு நல்வினைகள் தான் இன்றைக்கி சிறப்பாக இருக்கீங்க. இன்னைக்கு கெட்டு போனால் கூட முன்னாடி பண்ண தீவினைகள்னா ஏதோ ஒரு வகையில் நீங்கள் உங்களை கஷ்டப்படுத்திருப்பீங்க. ஏதோ ஒரு வகையில் உங்களை வந்து நீங்கள் வந்து சரியான முறையில் உடல் மனதை பராமரிக்காமல் இருந்திருப்பீங்க. அதோட கஷ்டத்தை நீங்கள் அனுபவிக்கிறீங்க. இது உடனே சரியாகுமா அப்படின்னா வந்து உடனே சரியாகாது. ஆனால் மருத்துவம் வந்து சில ஆரோக்கியத்துக்கான சில தீர்வுகளை தருது. அது கூட பார்த்தீங்கன்னா டெம்பரரி சொல்யூஷன் தான். நம்ம வாழ்க்கை முறையை மாற்றாமல் நீங்கள் மருத்துவத்தை எடுத்துக்கிட்டு நம்ம வாழ்றதுல என்ன அவசியம் இருக்கின்றது என்று தெரியவில்லை. அதனால வந்து நம்ம இறந்தாலும் கூட நம்ம வந்து அடுத்த பிறவி எடுக்க போகிறோம். நம்மளுக்கு வந்து வாழ்க்கை இதோட முடியறது இல்லை. இது ஒரு சோல் வந்து ரிப்பீட்டடாக அதோட பர்த்தை எடுத்துக்கிட்டே தான் இருக்கும். அதனால நம்ம வந்து எப்படி நம்ம வாழ்க்கையை நம்ம வாழும் முறையை மாற்றிக்கொள்ளுங்கிறது அவசியம் அப்படின்னு சொல்ல வரேன். இப்போ இவருக்கு வந்து ஆயுள் நல்லா இருக்கா அப்படின்னு பார்த்தா, இவருக்கு தசாபதியை பார்த்துட்டோம். இவருக்கு ஆயுள் நல்லா இருக்கா அப்படின்னு பார்த்தா, 8ஆம் அதிபதியான சனி 7ஆம் இடத்துல வர்றது அவ்வளோ சிறப்பான அமைப்பு இல்லை. 9ஆம் இடம் நல்லா இருக்குது. 10ஆம் இடம் வந்து கூட நல்லாவே இருக்குது. இந்த முதுகு பிரச்சனையை கொஞ்சம் சரி பண்ணிட்டாருன்னா ஆயுளை கொஞ்சம் மேம்படுத்த முடியும். ஆனாலும் வந்து பார்த்தீங்கன்னா, சனி இவருக்கு வந்து கெடுதல் பலன்களை தான் அதிகமாக செய்வார். ஏற்கனவே நவம்சத்தில் நீச்சமாக இருந்தார். இவருக்கு 7ஆம் இடத்துல இருந்து இவருக்கு சனி இங்கே கெடுதல் பலன்களை தான் செய்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக உள்ளன. அதனால சில இவர் வந்து இப்போ இருக்கக்கூடிய நிலைமையில சுக்கிர திசை வந்து பார்த்தீங்கன்னா, அடுத்து புதன், இப்போ புதன் போயிட்டு இருக்கு. ஆனாலும் கூட முழுமையாக ரெக்கவர் ஆவார்னா அடுத்து சூரிய புத்தி, சூரிய தசை வருது பார்த்தீங்களா? சூரிய தசை வந்து 2028க்கு மேலே, நவம்பர் 2028க்கு மேலே ஸ்டார்ட் ஆகுது. அது 2033 வரைக்கும் இருக்குது. 2034 வரைக்குமே இருக்குது. அதனால் அந்த காலகட்டத்தில் இவருக்கு வாய்ப்புகள் ரொம்ப அமோகமாக இருக்குது. அதை புரிஞ்சுக்கிட்டு இவர் அந்த கிரக அமைப்புகளும் நல்லா வலுவாக இருக்கிறதுனால அதோட பலன்களை நம்ம சரியாக பயன்படுத்திக்க வேண்டிய கட்டாயம் இருக்குது. அதுக்கு தகுந்த மாதிரி இவரோட வாழ்க்கை முறையை மாற்றிக்கிட்டாருன்னா நிச்சயமாக சூரிய திசை நன்றாக இருக்கும். அதுக்கு அடுத்த சந்திர திசையில் ஒரு கண்ணு சம்மந்தப்பட்ட, முகம் சம்மந்தப்பட்ட, குடும்பம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள்லாம் வரும். அதெல்லாம் வந்து இவர் வந்து புரிஞ்சுக்கிட்டு அதை சரியாக செயல்படும் பட்சத்தில் இவர் வந்து சந்திர திசை கூட ஒன்றும் பெரிய பாதிப்புகளை ஏற்படுத்தாது. அடுத்து செவ்வாய் திசையும் நன்றாகவே இருக்கும். செவ்வாய் ஆறுக்குரியவராக இருந்தாலும் கூட 6ஆம் இடம் நீச்ச யோகம் பலன் கொடுப்பதனால செவ்வாய் இவருக்கு நன்றாகவே இருக்கும். செவ்வாய் வந்து ஆயுள் பலத்தை அதிகப்படுத்தும். ராகுவும் நன்றாக இருக்கும். அடுத்து சனி புத்தி வர்றப்ப மட்டும் இவர் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணுங்க. மத்தபடி இவருக்கு கிரக அமைப்புகள் நன்றாகவே இருக்கின்றது. ஆயுள் இவருக்கு சிறப்பாக இல்லாத பட்சத்திலும் இவருக்கு நடக்கக்கூடிய தசாபதி அமைப்புகள் இவருக்கு பலன் தரக்கூடிய அமைப்புகளாக இருப்பது வந்து இவருக்கு வந்து ஆயுளை நீட்டிக்க செய்வதற்கான வாய்ப்புகளை ஏற்படுத்துகின்றது. அந்த நேரத்தில் வரக்கூடிய சாதகமான பலன்களை பயன்படுத்தி இவர் உடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்துவதில் கவனம் செலுத்த வேண்டும் மற்றும் தன்னுடைய வாழ்க்கை சார்ந்த, புற உலக சார்ந்த ஈடுபாடுகளை சரியாக கடைபிடிக்க கடமைப்பட்டவராக இருக்கின்றார். இதுதாங்க என்னோட பதில். மற்றும் இது சார்ந்த வேறு ஒரு ஜாதகம் சார்ந்த விளக்கம் பதிவில் உங்களை சந்திக்கின்றேன். மிக்க மகிழ்ச்சி. வாழ்க வளமுடன்.